மாஸ்டர் மட்டன் டிக்கா பண்ண போகிறாரா? அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? மட்டன் டிக்காவுக்கு மட்டன், வெங்காயம், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள், செக்கெண்ணெய், கல் உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள்.
குடைமிளகாய், ஜீரகத்தூள்.
மட்டன் டிக்கானா என்ன மாஸ்டர்?
மட்டன் வறுவல்
இதில் வந்து கேப்சிகம் வைப்போம், வெங்காயம் வச்சு அது ஒரு குச்சியில் சொருகி வச்சு நம்ம வந்து தவாவில் வந்து சுட போகிறோம்.
ஓ அப்படியா?
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வந்து அரை வேக்காடு வேக வைக்க போகிறோம்.
என்ன தம்பி?
கறியை பொசு பொசுன்னு வேகிறதுக்காக உப்பு கொஞ்சம் போடுறேண்ணா.
அரை வேக்காடு வெந்துச்சு. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்துடுறோம்.
சிக்கனாக இருந்தால் நம்ம டேரெக்டாக போடலாம். மட்டன் போட்டோம்னா எப்படி பார்த்தாலும் நடுவில் வேகாமல் தான் இருக்கும். ஆனால் சிலர் சொல்லுவாங்க நடுவில் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம், கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுண்ணா. மஞ்சத்தூள்ண்ணா,
அடுத்தது கரம் மசாலா,
கரம் மசாலாண்ணா. ஏன்னா முக்கால்வாசி இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது 65க்கு போடுற மாதிரியே பண்ணிவிட்டு நெருப்பில் சுட்டுருவாங்க. அது வந்து ஆர்டினரியாக வரும், அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம டைரெக்டாக நம்ம கறியை சாப்பிட்ணும். அதுக்காக அந்த மாவு இல்லாமல் வெறும் மசாலாவை போட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோண்ணா.
மல்லித்தூள், ஜீரகத்தூள் பாண்டி, ஜீரகத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர், ஆமாம்,
ஜீரகத்தூள்,
கறியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதுக்காக இப்போதைக்கு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம மசாலாவுக்கு மட்டும்.
சால்ட்டு,
கொஞ்சமாக எண்ணெய்ண்ணா,
எண்ணெய்.
சிக்கன் ஊற்றுறீங்களா?
சிக்கன் எண்ணெய்ண்ணா. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக உள்ளது மட்டும் எடுத்துக்கோங்க. ரெஸ்டாரண்ட்டில் கண்டிப்பாக கேப்சிகம் இருக்கும், குடமிளகா.
என்ன ஜான்,
இல்லாட்டுங்கண்ணா.
ஆ இதோ அடுத்த இதை குத்திக்கிட்டோண்ணா.
ஃபஸ்ட்லேருந்து எடுத்துருமா?
இதுதான் சொல்கிறேன், அவங்களாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் காட்டினான்னு.
நான் மசாலாலாம் போட்டு நல்லா ஊறிடுச்சுண்ணே.
ம்.
நம்ம வந்து ஸ்டிக்கில் குத்த போகிறோண்ணா.
வெட்டி வச்ச பொருட்கள்லாம் உள்ள சேர்க்குறேன்.
வெட்டி வச்ச பொருட்கள் சேர்க்க போகிறோண்ணா. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாவது ஒரு வெங்காயம்ண்ணா.
ஆனியன்
கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடணுண்ணா, இருக்கணும். அப்போ தான் இது மேலே வரைக்கும் நல்லா வெந்து வரும். மசாலா போட்ட கறிண்ணா.
சொல்லிட்டு மசாலா போட்டு கறி.
அது உள்ளி, அது பேர் ஆனியன் இல்லை, உள்ளி.
மிளகாண்ணா.
உள்ளியா?
ம்.
ஆனியன் கர்நாடகாவில் வந்து ஈருள்ளி, கேரளாவில் வந்து உள்ளி.
இந்த மாதிரி செட் பண்ணிடணும் இல்லையா?
இதே மாதிரி தான் நம்ம இப்போ செட் பண்ணணும்.
அந்த இது கூட எடுத்து
தவா சூடாயிடுச்சுண்ணா, எண்ணெய் ஊற்றிக்கிறேண்ணா.
எண்ணெய் ஊற்றுறீங்க?
டிக்கா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேண்ணா. தவாவில் வைக்க போகிறேண்ணா.
என்ன அம்மா சாத்தம் கேட்குது?
ரொம்ப இதுவும் இருக்கக்கூடாதுண்ணா அனல்.
ஆ ஆ வெளிச்சம் வெளிச்சம் சைடு சைடு.
அப்படியே எண்ணெய் ஊற்றுறீங்களா கொஞ்சம்?
ஆமாங்கண்ணா. மசாலா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சுண்ணா. மட்டனில் கொழுப்பு இருந்தால் நம்ம இவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ண தேவையில்லண்ணா.
Okay okay.
நம்மள்ட்ட வந்து கொழுப்பு இல்லாமல் நல்லா எல்லா ஆட்டுக்கறியாக கொடுத்துட்டாரு. ரெடி ஆயிடுச்சுண்ணா.
லேசாக கலர் மாதிரி இருக்கு சாமி.
அப்போ தான் நான் அந்த சாப்பிடும்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரணும், அதுக்காகண்ணா.
ஓ, அதான் டிக்கா.
அதுதான் டிக்கா. இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுக்க போகிறேண்ணா.
ஓகே.
7 மணி வரணும்.
சுட சுட இந்த கிளைமேட்டுக்கு இப்படியே சாப்பிட்ருணுண்ணா.
நல்ல கறியாட்டம் வந்துச்சு. செம்மையாக வந்திருக்கு பாண்டி, வேறு லெவலில் வந்துருக்குது.
ம்.
KK FOOD travel சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.